ஹரிஷா.
ஒரு ஆறு பேர் அவ்வளோதான். ஏம்மா அப்பா அம்மா உள்ளகிறாங்களா? ஏன் பவுடர்லாம் போடுறீங்க? வராங்களா ஐயா? அம்மையாரா? சரி சரி, வரட்டும் வரட்டும் ஐயா. சரி சரி, வரட்டும் ஐயா, டைம்.
திருச்சிற்றம்பலம். கொள்ளை இரும்பேறி தூய தழைநீக்கி அல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை வருவாதெனக்கும் வாதவூர் என்னும் திருவாசகம் ஒன்றேனே. திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகந்த நேதன் இறைவனடி வாழ்க, வேகம் செலுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் திருக்கடல்கள் வெல்க, முக்காக்கும் சேகொண்டன் பூங்கழல்கள் வெல்க, தனக்குள் பாம்பு மகிழும் பொன்கழல்கள் வெல்க, திறம்புரிவாரும் குதிக்கும் சீரோன் தாழ் வெல்க. ஈசனடி போற்றி, தந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் திருவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் வழங்கும் மலை போற்றி, சித்தையில் நின்றாதலால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி முந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய வர கண்ணுதலான் தன் கருணை காட்ட வந்தேகி என்னுதற்கு எல்லா கருளும் எண்ணினைந்து என்னை வாதால் தெரிஞ்சு பொல்லாவினை என் புகழுமாறு வந்தது ஏன் புல்லாகி பூடாகி உருவாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் அரக்கராய் அசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லானின்றை தாவர சங்கமத்துள் எல்லா மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
என்ன போற இந்த ரெண்டு அதுவா? நான் வந்து ஒன்பதரைக்கு வந்தார். ஆமாம். ரெண்டு
உய்யேனதுள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
என் பேர்
வேதங்கள் ஐயாய் நோக்கி
ஐயாய்
எங்க
ஆண்டதென்ற புண்ணியனே
ஆண்டவன்
எங்க இருக்கிறாரு?
பொய்யாய் தனியாய்
எங்க இருக்கிறாரு?
எல்லாம் போயகல
அது தம்பி பார்ப்போம்.
தம்பிரான் ஆக்கம்
100 ரூபாய் பூவோட
ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருந்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தழும்பே
அவருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
நானே மாற்றமா பால் கண்ணனோடு ஏகாந்தார் போல திறந்தடியார் சென்றனையும் தூணே நின்று அறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் வேதங்களோடு
ஆமாம் ஆமாம், தம்பிக்கு தெரியுமா? என் தம்பிக்கு அவர்கிட்ட தான் கொடுத்து போனீங்க வெயிட்டு.
மறைந்திருந்தாய் எம்பெருமான் வஞ்சனையை தன்னை மறைந்திடும் கொடிய பயன்களை அறம் பாவம் எனும் அரும் கயிற்றாய் கட்டி புறத்தோல் பூர்த்தெங்கும் புழலுக்கும் பாதை ஒன்பது வாரிக்குன்றை வழங்க பிராய்ந்த முன்னைகள் செய்ய விலங்கு மனத்தால் அமலாவனுக்கு கலந்த அன்பாகி கசிந்த அன்பிற்கும் நலந்தானில்லாதான் செவியேற்று நல்கி இழந்துன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி நாய்க்கிரையாய் கிடந்த அடியேற்கு தாயினும் சிறந்த தயாவான தத்துவனே.
இல்லை, தனியாக சொல்லுங்க வேகமாக. நான் அப்புறம் பேசுகிறேன். கோயில் பூஜைங்க. ஆமாம், ஆ சரி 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 சரி. ஐயா,
அதுக்கு சிங்கிளாக போனீங்க.
ஒரு நிமிஷம் வீடியோ பண்ணிட்டுக்கிறேன். அந்த 60ஆம் ஆண்டு அந்த ஒரு சாக்லேட் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு மூட்டு வலி டைமத்தோட ஒரு கார்டு போட்டுக்கிறேன்.
ஆ சரி.
அது 60 பேருக்கு தான் போட்டுக்கிறேன்.
ஆ ஆ
உங்களுக்கு ஒன்று கொடுக்கணும், மூட்டு வலி டைம்.
பெருமானே ஓராத அந்தத்தில் ஒன்றுக்கும் மொழியானே நீராய் உருகிய நாளுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் உள்ளானே உண்டானே தந்தை யாவையுமாய் அந்தையுமாய் நொடியனே துன்பமுனே
இதுவா? அது
அப்பு இங்க வா, வீடியோ எடு, வா.
துணிலா பெருமையனே ஆற்றென உள்ளானே ஈத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூற்றமே ஞானத்தால்
வேஷ்டி கைடி விடு. அப்பு நீ வா,
ஓகே.
கொண்டுலகாக்கும் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரறிவே ஆற்றின்ப வல்லமே அத்தாய் முத்தாயின்ற வல்லாய் சொல்லாது உலகா மாற்றமா கையில் வெவ்வேறு கண்டறிவான் தேற்றனே தேற்ற தருபெரும் சிந்தனைகள் ஊற்றான உன்னான் அமுதே உடையானே வேற்று விகார விளக்கவை ஆற்றே
நீ சூப்பராக எடுத்துருவ. இந்த இவரு கொடுக்குறாரு வீடியோ சாய்ராம் ஆன் பண்ணிட்டேன். கொஞ்சம் பேசலாம், ரெக்கார்டு. சிவாய நம. நம்ம மேஸ்திரிக்கு எனது 60வது பிறந்த நாளுக்கு ஒரு சாக்லேட்டு, ஒரு மூட்டு வலி தைலம், இறை உணர்ந்த கார்டு ஒன்று வச்சுருக்கேன். என்னை வாழ்த்துங்க. சிவாய நம. இந்த 60ஆம் ஆண்டு 60 தான் போட்டால் நிறைய பேருக்கு கொடுக்க முடியல.
சரி.
மயிலாய் அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்து பொய்கெட்டு மெய்யானார் உயிர்க்கின்ற வந்து வினைப்பிறவி சாராமே.
அடுத்த டைம் நிறைய பேருக்கு போட்டு கொடுக்குறேன். சிவாய நம, சிவாய நம. அந்த அம்மாவுக்கு ஒன்று கொடுத்துட்டா நான் அந்த அம்மாவுக்கு ஒன்று எடுத்துருப்போம்.
கள்ள புறக்குடம்பை கட்டழிக்க வல்லானே நல்லொரு நட்டம் பணிந்தாடும் நாதனே தில்லையில் முருகனே தென்பாண்டி நாட்டானே இன்னலும் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லு திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ்.
பால் அபிஷேகம் எடுத்துட்டு நேற்று இது போட்டுக்கலாம். போடலாம், சரி பண்ணிக்க. உக்காரு உக்காரு, உக்காந்தே வாங்கிக்க சாமி. உக்காந்தா வாங்கிக்கலாம். அப்படியே இன்னும் நிறையவே இல்லை. நாளைக்கு திருவிழா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து.
சிவாய நம.
எனது 60வது பிறந்த நாள் மூட்டு வலி தைலம் சாக்லேட்டு கொடுக்குறோம். சிவாய நம. என்ன வாழ்த்துங்க. சிவாய நம, சிவாய நம. இந்த நம்ம சாமி கிட்ட ஒன்று எடுத்துக்கலாம். இங்கே எடுத்துக்கலாம் சாமி. ஃபேமிலி எடுத்துக்கலாம் முதல்ல. வாப்பா ஐயா.
சொல்லு.
ஆ செல்லம் இருந்தாங்க. 60 தாத்தாவுக்கு உங்களுக்கு என்ன வயசு
சிவாய நம சிவாய சிவாய. எனக்கு கம்மி தான், உங்களோட 15 வருஷம் கம்மியா.
சொல்லுங்க. அப்பா சிவா இந்தாயம்மா. அப்பு இந்தாயம்மா. இந்தா. அப்படியே வாப்பா, அப்படியே ஃபேமிலியாக நின்றுடுமா.
ஆ சரி.
கலெக்டர் வேற ஒரு போட்டோ கேட்டார்.
அப்படியா?
எதுக்கு பென்ஷன் கொடுக்குறாரா? அது நம்ம நண்பர்.
ஓ அப்படியா?
வாப்பா, எடே வா. எனக்கு பக்கத்தில் இருக்கு ஐயா, கிட்ட வந்துருங்க. ஆ அப்படியே உங்களுக்கு மட்டும் கொடுத்துட்றேன். ஆ அப்படியே சேர்த்து மொத்த பேர் சேர்த்து எடுத்துக்கண்ணா. அப்பு ஸ்டார்ட் பண்ணு.
சரி அப்படியே.
ஆ சிவாய நம்ம. நம்ம ஆற்காடு கங்காதரேஸ்வரர் ஆலய சிவசேவை செய்யும் குடும்பம் மகேந்திர ஐயா குடும்பத்துக்கு இந்த எனது 60ஆம் நாள் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஒரு மூட்டு வலி தைலம், குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட்டு, இது 60 பேருக்கு தான் போட்டிருக்கேன்.
சரி ஐயா. சரி ஐயா.
நேற்றே 40 காலி ஆயிடுச்சு. நாளைக்கு திருவாசகத்துக்கு கொஞ்சம் கொடுக்கணும். எல்லாம் குடும்பத்தோட சிவ சேவை செய்கிற மாதிரி என்னையும் கொஞ்சம் வாழ்த்துங்க. சிவாய நாம, சிவாய நாம, சிவா சிவா சிவா.
நன்றி. வாழ்த்து வயதில்லை, வணங்குகிறேன். சிவ சிவா.
கட் பண்ணு. அவ்வளோதான்.
நீ பண்ணு, உங்க வீட்டுல
நீ இப்போ அப்போ அபிஷேகம் முடிஞ்சிச்சா? பால் இருக்குதா?
புரியுதையா?
பேரண்ட் கொடுங்க அவருக்கு மட்டும்.
சிவா வா.
வா வா வா.
போடுடைய செவியன் விடையேறே உங்கள் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தே தாரம் செய்த சீருடைய
இரு இரு. இந்தா அப்பு எடுவா. நீ தான் மாமா.
மந்திரமாவது நீரு, வானருள் மேலது நீரு,
சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம். நம சிவாய சிவாய நம, நம சிவாய சிவாய நம சிவாய நம.
நீரு.
இல்லை,
சமயத்தில் உள்ளது நீரு. செல்புவர் வாழ்வும் அது திரு அளவையாம் திருநீரே.
கலெக்டர் ஆஃபீஸ் போனாங்க, ஒரு 20 பேர் சூழ்ந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ. அப்படியா?
ஆ,
ஆ ஆ.
வேதம்
வீடியோ ஷூட் பண்ணிட்டாங்களா?
வீடியோ பண்ணது ஒன்று
நாதம்
ஆ ஆ
காயலுக்கு எனக்கு மூணு சேலை சேலை போடுங்க, எனக்கு கொடுங்க.
சிவாயவே. கருவாய் கரும்பின் கழலென்னை கருத்துடையேன்
ஆ
அவசரப்பட்டுருக்கான்
ஆ ஆ.
உருவாய் தோன்றும் உன்றன் நாமம் பயின்றேன் உனதருளாலே.
அப்படின்னு.
திருவாய் கொடை சிவாய் நம திருநீரணிந்தேன்
எல்லாருக்கும் நம்ம நிறைய பேர் கொடுக்கணுங்க. அவ்வளோதான் லிமிட்டு.
ஆமா.
தருவாய்
60ன்னா 60 கொடுத்துருவான்.
ஆ.
பிரானே.
அப்பு வா, பெருமா கோயில் தாத்தா தெரியுது.
மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலா வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தன் இணையடி நிழலே. ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகிற்கொருவனாய் நின்றாய் நீயே, வாசம் உலகெல்லாம் ஆனாய் நீயே, மலையானின் மருமகனாய் நின்றாய் நீயே, தேச பெரிதும் துணியாய் நீயே, பிராணனாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்போர் ஜோதியே.
மட்டும் பார்த்தீங்கன்னா புரியுதா? என்ன சொல்லாம மட்டும்
பித்தாபிரை பெருமானே அருளாளா நான் மறவாது நிற்கின்றேன் மனதிலே.
என்ன இந்த
வாய் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருக்குறை அத்தா உனக்காலாகி அல்லேன் எனலாமே.
புரியுதா? நீ போகலையா?
வேண்டத்தக்கதை அரியோய் நீ, வேண்ட புகழும் பிரபோய் நீ, வேண்டும் அயல்வார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாக அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே. ஒளி பலர் விளக்கே உயர்த்தில ஒன்றே உனது கடந்தது உனதே. தெளிவளர் பழங்கின் திரள்மணி குன்றே சுத்தத்தும் தித்திக்கும் தேனே. அலிபலர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலாடரங்கா. வெளிபல தெய்வ கூத்துகண்டாய் தொண்டனேன் விளம்புவாய் யாவர்க்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, ஆவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை யானே. மற்றும் பலவிடற்ற வேண்டாம் மட நெஞ்சே. பத்திரன் சடையன் காலத்தும் நற்சித்தன் ஆறா அமுதன் திருநாமம் ஐந்தெழுத்தும் தோறாமல் எப்பொழுதும் சொல். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகினன் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கினோம்.
அப்படியே அப்படியே அந்த உள்ள போய் முடிஞ்சு போகுது வேலை.
வெளியே சமையல்.
சிவபதமளித்த செல்வம் சிவபெருமானே, உம்மையே உன்னை என பிடித்தேன் எங்கெழுந்தருளும் அருளியே, எங்கெழுந்தருளும் அக்கினியே. முக்கனை முதல் ஜோதியை முக்கள் அப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும் பக்தர்காலிங்கே உங்கள் தாசம் தீர பணிந்தோம் சித்தமார் தரும் சேவடி எங்கள் மன்னி திகழுமே. மேனியனே புரி தோளை அறத்தசை மின்னார் செஞ்சடை மேல் மிகு குன்றை அணிந்தவனே, அன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேன்? உங்களாமுலை உமையாளொரு முகனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் திருமாமணி திகழ பண்ணாந்த நாதிரிக்கே மழலை முழவதிலும் அண்ணாமல் சொல்வானே வழுவாவனம் அருளே.
ஆனால் தான் சாப்பிட.
நம பார்வதீபதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே
போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வான்முகில் வராது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்னம்பாலிக்கும் இல்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூவி மீசை என் அன்பு ஆலிக்கும் அது கண்டு இன்புற இன்னம்பாலிக்கும் ஒரு பிறவியே. மாழ்த்தவாயும் நினைத்த மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே பொறுத்தவால் இவையே பெருமானமே.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் என் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. திருச்சிற்றம்பலம்.
அப்பு ஆராதனை பண்ணுறியா? ஐயோ, கால் நல்லா வர வரையும் கஷ்டப்பட்டு.
இல்லையா? இல்லையா? ஆட்டம் ஆடாம உட்காந்துட்டியா? இல்லை, அப்புறம் ஆடுவியா?
சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம் நம சிவாய, சிவாய நம. சிவாய. அப்பு நெல்ல முத்து லைவ் தானே.
தைலம் அப்படியே தேய்ச்சா ஓகேவாங்க ஐயா? என்ன கலந்து தேய்க்கணுமா? தைலம் அப்படியே ஊற்றி தேய்க்கணுமா, வேற என்ன?
அப்படியே தேய்மா, நாலு பொட்டு போட்டு அப்படியே தேய், சூடு பறக்க தேய்ச்சா போதும். சிவாய நம. ம்.